ஜபல்பூர் கன்னியாகுமரி சிறப்பு ரயில் ரத்து செய்யப்படுகிறதா? மதுரை, திண்டுக்கல், விருதாச்சலம் போன்ற முக்கிய நிலையங்களிலும் இந்த ரயில் நிற்காதா? இது போன்ற பல கேள்விகளுக்கும் தற்போது பதில் கிடைத்திருக்கிறது. ஜபல்பூர் மதுரை இடையே பதினைந்து வாரங்களுக்கு கோடைகால சிறப்பு ரயிலை இயக்குவதாக மேற்கு மத்திய ரயில்வே மண்டலம் அறிவித்திருக்கிறது. இது தவிர ஓகா மதுரை, அகமதாபாத் திருச்சி சிறப்பு ரயில்களை ஜூன் இறுதி வரை நீட்டிப்பதாக மேற்கு ரயில்வே மண்டலம் அறிவித்திருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயிலில் பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜபல்பூர் கன்னியாகுமரி இடையே பதினைந்து வாரங்களுக்கு சிறப்பு ரயில்களை இயக்குவதாக மேற்கு மத்திய ரயில்வே என்று அழைக்கப்படும் வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே கடந்த வாரம் அறிவித்திருந்தது. அதற்கான முன்பதிவுகளும் துவங்கியது. ஆனால் முன்பதிவு துவங்கியதிலிருந்து மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. திருச்சிராப்பள்ளிக்கு அடுத்தபடியாக திருநெல்வேலியில் தான் நிற்கும் என அந்த கால அட்டவணை இருந்தது. முக்கியமான நிலையங்களான நாகர்கோவில், மதுரை, திண்டுக்கல், விருதாச்சலம் இது போன்ற எந்த நிலையங்களும் இதில் இடம்பெறவில்லை. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தெற்கு ரயில்வேயிடமிருந்து வந்த பிறகு நாம் இதை பற்றிய தெளிவான வீடியோ பதிவு செய்யலாம் அப்படின்னு காத்திருந்தோம். தற்போது அதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. ஆனால் இந்த ரயில் ஜபல்பூரிலிருந்து மதுரை வரை மட்டுமே இயக்கப்பட இருக்கிறது. மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை இடைப்பட்டுள்ள இந்த பகுதி நீக்கப்படுவதாக வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே அவங்களுடைய அபிஷியலான பேஜஸ்லயுமே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதன்படி train number zero two one two two zero two one two one என்ற எண்ணில் ஜபல்பூரிலிருந்து ஏப்ரல் பதினெட்டு இன்று முதல் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி வரை பதினைந்து வியாழன் கிழமைகளில் மாலை நான்கு இருபத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயில் மதுரைக்கு சனிக்கிழமை அதிகாலை பனிரெண்டு பதினைந்து மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் மதுரையிலிருந்து ஏப்ரல் இருபது முதல் ஜூலை இருபத்தி ஏழு வரை பதினைந்து சனிக்கிழமைகளில் இரவு பதினொன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயில் ஜபல்பூருக்கு திங்கட்கிழமை காலை ஏழு நாற்பது மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலானது இரண்டு மார்க்கத்திலும் பதினைந்து வாரங்களுக்கு இயக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. ஜபல்பூரிலிருந்து நைன்பூர், பாலகாட், கோண்டியா, நாக்பீர், பாலார்ஷா, விஜயவாடா, கூடூர், சென்னை எழும்பூர், தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், விருதாச்சலம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல் ஆகிய ரயில் நிலையங்கள்ல இரு மார்க்கத்திலும் இந்த அதிவிரைவு சிறப்பு ரயில் நின்று செல்லும் என வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே அறிவித்திருக்கிறது. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு ஐஆர்சிடிசி இணையதளங்கள் நடைபெற்று வருகிறது. இந்த ரயிலில் இரண்டு ஏசி டூ டயர் பெட்டிகளும் பதினோரு ஏசி த்ரீ டயர் பெட்டிகளும் ஐந்து ஸ்லீப்பர் பெட்டிகள், இரண்டு அன்ரிசர்வ் பெட்டிகள் மற்றும் இரண்டு எஸ்எல்ஆர்டி அல்லது இஓஜி பெட்டிகள் சேர்த்து இந்த ரயிலானது இயக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயில் கன்னியாகுமரிக்கும் போகாது, திருநெல்வேலிக்கும் போகாது, மதுரையுடன் நிறுத்துவதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு சதர்ன் ரயில்வே சார்பாக மறுமார்க்கத்திலும் துவங்கப்பட்டிருப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே மேற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்பட்டு வரும் zero nine four one nine zero nine four two zero என்று அழைக்கப்படும் அகமதாபாத் திருச்சிராப்பள்ளி வாராந்திர சிறப்பு ரயிலானது அகமதாபாத்திலிருந்து ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி வரை ஒன்பது வியாழக்கிழமைகளில் இந்த ரயில் திருச்சிராப்பள்ளி நோக்கி புறப்பட்டு வர இருக்கிறது. மறுமார்க்கத்தில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வரை ஒன்பது ஞாயிற்றுக்கிழமைகளில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து புறப்பட்டு அகமதாபாத் வரை செல்ல இருக்கிறது. இந்த சிறப்பு ரயிலை ஒன்பது வாரங்களுக்கு நீட்டிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க.
இதே போலவே zero nine five two zero zero nine five one nine என்று அழைக்கப்படும் ஓகா மதுரை சிறப்பு ரயிலானது ஜூன் இருபத்தி நான்காம் தேதி வரை எட்டு திங்கட்கிழமைகளில் இந்த ரயில் ஓகாவிலிருந்து புறப்பட்டு மதுரை நோக்கி வர இருக்கிறது. மறுமார்க்கத்தில் மதுரையிலிருந்து ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி வரை எட்டு வெள்ளிக்கிழமைகளில் இந்த ரயில் மதுரையிலிருந்து புறப்பட்டு ஓகாவை நோக்கி செல்ல இருக்கிறது. இந்த இரண்டு சிறப்பு ரயில்களும் குஜராத்திலிருந்து தமிழ்நாடு வரை இயக்கப்படுகிறது. மேற்கு ரயில்வே மண்டலம் சார்பாக இயக்கப்பட்டு வருகிறது. இந்த இரண்டு சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவு நடைபெற்று வருகிறது. இதில் அகமதாபாத் திருச்சி சிறப்பு ரயிலானது ராமேஸ்வரம் வரை நீட்டிப்பதற்கான ஒரு ரயில். அதே போலவே இந்த ஓகா மதுரை ரயிலும் ராமேஸ்வரம் வரை நீட்டிப்பதற்கான ஒரு ரயிலாக தான் இருக்கும். ஏனென்றால் இது தொடர்பாக ஏற்கனவே ரயில்வே வாரியத்திற்கு பரிந்துரைகள் எல்லாமே சென்றிருக்கிறது. தற்போது செல்லக்கூடிய ஓகா ராமேஸ்வரம் ரயிலை வாரம் இருமுறை ரயிலாக மாற்றுவதற்கு மேபி அதுக்காக கூட அந்த ட்ரெயினை ஆப்ரேட் பண்ணலாம். அண்ட் இப்போதைக்கு மதுரை வரைக்கும் ஆப்ரேட் பண்றாங்க. கமிங் சூன் ஃபியூச்சர்ல அந்த ட்ரெயினை எங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.